ஓம் சாய்ராம். என் சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், காலையில் போட்டிருக்க வேண்டியது இருக்குது, நேற்றே போட்டிருக்கணும் வீடியோ. நிறைய பிரார்த்தனைகள் அதிகமாக இருந்ததுனால நேற்று தொடர்ந்து நைட்டு வரைக்குமே போயிட்டு இருந்தது. விடிய காலையிலும் தொடர்ந்து போயிட்டே இருந்ததுனால போட முடியல. மற்றபடி நானும் சரி இன்றைக்கி விட்டுடலாம், இதுக்கப்புறம் எப்படி போட்டு என்ன போய் கிடைக்க போகுது அப்படின்போது சில கால்ஸ் நான் ஸ்டாப்பாக வந்ததில் அதில் சில பேர்லாம் பேச ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, சாய்ராம் இன்றைக்கி நான் கா இன்றைக்கி வந்து நான் வீடியோலலாம் பார்த்தேன் ஃபோனில். அப்போ வந்து இன்றைக்கி வந்து வில்வ இலையை வச்சு நான் மகா சிவராத்திரி இருக்கே, சாமி இப்படி கும்பிட்டானா இந்த இந்த மாதிரிலாம் கும்பிட்டானா நல்லா பலன் கிடைக்கும் இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் என்கிட்ட வில்வ இலை வாங்குறது கூட எனக்கு காசு இல்லை. ஏன்னா இன்றைக்கி போய் கேட்குறேன் கோவிலில் இன்றைக்கி எவ்வளோனா முப்பது ரூபா, ஒரு கைப்பிடி அளவு தான் இருக்குது, அது முப்பது ரூபான்றாங்க. உண்மையாக நான் வேலை இல்லாமல் இருக்கிறேன் சாய்ராம், முப்பது ரூபான்றது எனக்கு ஒரு நாளுக்கே என் வீட்டு செலவுக்கு ஓட்டுற அளவுக்கு என்கிட்ட இருக்குது. அதுதான் என்னோடய வருமானமே. எப்படியோ நாங்கள் தட்டு தடுமாறி போயிட்டுருக்குறோம். பாபா எனக்கு அப்பப்போ வந்து நான் சாமி கும்பிட்டா பாபா ஏற்றுக்க மாட்டாரா? பாபா மீன்ஸ் அவர் வந்து சாய்பாபாவை தான் அவர் எல்லாமே எல்லா கடவுளும் சாய்பாபா மாதிரி நினச்சிக்குவார். ஸோ அப்போ ஏற்றுக்க மாட்டார். வில்வ இலை கண்டிப்பாக வச்சாகணுமா? வீட்டிலேருந்து ஏதாச்சும் ஒரு நான் தோட்டம் மாதிரி ஏதாச்சும் ஒன்று வைக்க முடியாதா? சின்னதாக பூ மாதிரி இருக்கும், ஏதாவது ஒன்றுனா வச்சிருவேன் நான், இந்த இதே தான் வைக்கணுமா அப்படின்னாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சாய்ராம். இன்னொரு சாய்ராம் என்ன கேட்டிருந்தாங்க, சாய்ராம் எனக்கு சத்தியமாக வே டைமே இல்லை, நான் வந்து காலையில் விடிய நான் இருக்கிற இடமும் என் வீடு இருக்கிற இடமும் என்னோடய ஆஃபீஸுமே ரொம்ப தூரம். நான் கிட்டத்தட்ட நான் அறுபது கிலோமீட்டர் தான் தாண்டி போயிட்டு வரேன் நான் ஒரு நாளைக்கே நூற்றி இருபது. ஏன்னா என்னோடய அந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு இருக்குது சில பிரச்சனைகளால். அப்போ நான் வந்து நைட்டு ஃபுல்லாக த கண் முழிச்சு இருக்க முடியாது. நான் வரும்போது பத்து பதினோரு மணிக்கு ஆகிடும். கோவிலில் வந்து இருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ அது நான் பண்ணலைன்னா இந்த எனக்கு வந்து நான் கும்பிட்டேன்னா ஒரு நிமிஷம் போய் சாமி கும்பிட்டு வந்தாலோ சில கொஞ்ச நேரம் அது அந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணாலும் கோவிலில் எனக்கு பலன் கிடைக்குமா முழுசா, இல்லை கிடைக்காதா, இல்லை வேஸ்ட்டா, எனக்கு நிறைய குழப்பமாக இருக்குது சாய்ராம், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் அப்படின்னு. சாய்ராம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. எல்லாருக்குமே எல்லாராலையுமே இன்றைக்கி போயிட்டு நூறு சதவீதம் போய் நூறு பேருமே நூறு சதவீதம் போய் சாமி தரிசனம் பண்ண முடியாது. நைட் ஃபுல்லாக பண்ண முடியாது மீன்ஸ் நைட்டு ஃபுல்லாக கண் முழிக்க முடியாது. வயசானவங்க இருப்பாங்க, திட உடம்பு திடகாத்தமாக இருக்கவங்க இருக்கலாம், வயசானவங்க இருப்பாங்க, இல்லை நாளைக்கு காலையில் சீக்கிரமாக வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். சுகர் இப்போ நிறைய பேருக்கு சுகரு பிபி இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களால தொடர்ந்து கண் விழிச்சு இருக்க முடியாது. ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. சில டைம் சாப்பிடாம இருந்து ஆளுகால பூஜை சாப்பிடாம இருக்கணும். ஸோ அந்த நேரமும் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. இந்த மாதிரி நம்ம அப்பா நிறைய டைம் சொன்னது, உடல் வருத்தி எதுவுமே நீ செய்யக்கூடாது. ஏன்னா தூக்கம் கொட்டாயை விட்டுட்டு நீ சாமியை பார்த்து இருந்தீங்க, தூக்கத்தோடு அது கொட்டாயை விட்டு சாமி பார்க்கறதுனால அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. நீங்கள் அப்பாவை ஆத்மாத்மா ஒரு நிமிஷம், நம்ம அப்பான்றது நம்ம சிவபெருமானும் ஒன்று தான், நம்ம அப்பாவும் ஒன்று தான், தனித்தனி இல்லை. ஆத்மாத்மா ஒரு நிமிஷம் மனசார வேணா போதும். நான் என்ன சொல்வேன்னா, முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு கோயிலுக்கு போங்க. உங்களால் நைட்டு த கண் விழிச்சு முடிஞ்சால் முழிங்க, அப்படி இல்லையா பரவாயில்ல, உங்களால் என்ன முடியுதோ சாமிக்கு எடுத்துகிட்டு போய் வைங்க. உன்னால் என்ன நெய்வேதம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. இப்படி யூடியூப்பில் இதெல்லாம் பண்ணிட்டாங்க, இப்படிலாம் போட்டால் தான் பெருசு, இப்படிலாம் பண்ணாதான் விஷயம்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு உங்களால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை ஆத்மார்த்தமாக மட்டும் பேணுங்க. அப்பா எனக்கு இந்த நேரத்தில் என்னால் இவ்வளோ தான் ஸ்பெண்ட் பண்ண, அடுத்த வருஷம் என் நிலை என் நிலைமைகள் மாறும்போது நான் இன்னும் அதிகமாக நான் உங்ககிட்ட வந்து பண்ணுறேன்ப்பா அப்படி நீங்கள் மனசார வேண்டிட்டு மனசார சாமி கும்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக சிவன் மகிழ்ந்து நம்ம சாயப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருக்குங்க. என்கிட்ட அது இல்லை இது இல்லை. அதே மாதிரி நான் நைட்டு ஃபுல்லாக இருக்கணும், அதனால தான் நான் நான் என்னால் அவ்வளோலாம் இருக்க முடியாது, அதனால நான் கோயிலுக்கு இந்த பூஜையை நான் பண்ணாமல் இருக்கிறேன் அப்படின்ற அந்த பெரிய தப்பை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒரு நிமிஷமாச்சும் கோவிலுக்கு போங்க. சரி, கோவிலுக்கு போக முடியலைனாலும் வீட்டிலையாச்சும் மனசார நினச்சிட்டு எனக்கு ஆய இந்த சிவபெருமான் இல்லை நம்ம அப்பா சாயப்பாவை நினச்சிக்கிங்க, சிவனாக நினச்சிட்டு மனசார ஒரு விளக்கேற்றி வேண்டிக்குங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்பத்தை கடவுள் உருவாக்கி கொடுப்பார். சரிங்களா சாய்ராம்? போகாமல் மட்டும் வேண்டாமல் மட்டும் பூஜை பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதுக்கான பலனை அப்பா கண்டிப்பாக கொடுப்பார். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.